டேய் அர்ரா அர்ரா, டேய் அர்ரா அர்ரா, டேய் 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 வாடா வாடா வாடா, டேய் டேய் க்ளோலரா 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 வாடா.
இங்க வா, சைட்ல வா, சைட்ல வா, சைட்ல வா.
வந்த மந்தண்டு டேய் டேய் அடிச்சு போட்டா.
என்ன மச்சான், சைட்ல வா மச்சான், சைட்ல வா மச்சான்.
ஹீல் பண்றா ஹீல் பண்றா ஹீல் பண்றா.
அவனுங்கடா, நம்மள மத்தவனுங்கடா.
அவன் எங்கன்னு தெரியா? நீ ஹீல் பண்ணு, என்ன ஹீல் பண்ணு ஹீல் பண்ணு. க்ளோல் அடி க்ளோல் அடி. மச்சான் ஒரு டொஃபி தான் இருக்கு, பாதி பாதி எடுப்போம் வா.
இல்ல மச்சான், நீ சாப்பிடு மச்சான்.
டேய் பாதி பாதி எடுப்போம் வாடா குட்டி. என்ன மச்சான்?
நம்மளே ஒருத்தரும் பிரிக்கல மச்சான், யாரு வந்தாலும் பிரிக்கலடா.
ஓ மச்சான், நம்மள யார் வந்தாலும் பிரிக்கலாம் மச்சான். வா மச்சான்.
இந்த ஒன்றும் வந்து படலையே, ஆரையாவது பிரிக்கலாம் கிரிக்கலாம்னு பார்த்தா ஒரு ரெண்டு கூட்டாளி மாதிரி இருக்கான். எழுவனு இன்றைக்கு நமக்கு சம்பல். என்ன அவங்கள பிரிக்க இல்லாதாமா? ஆறாலையும் வைக்க நாப்பு பிரிக்க இல்லாதாமா?
மச்சான்
ஓ
பிரிச்சு காட்டுவோம் உங்க.
படத்து போன்ல டேட்டா முடிஞ்சு நைட்டு படத்து போறது ரெடியாவோ?
ஆ
எலும்பு எலும்பு.
ஏய் தம்பி, இங்க இங்க வாங்க, இங்க வாங்க, மேல நிக்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓமண்ணே. அம்மா என்னண்ணே நான் கூப்பிட்டேன்?
ஒன்றும் இல்ல, நீங்க நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கீங்க போல, நகரும் கதையும் போல.
நல்ல பிரச்சனை பண்ண அஞ்சாம் ஆண்டு புத்தகத்துல எங்கட வரலாறு வரும். அப்படி ஒரு நட்பு நட்பு, அப்படி ஒரு
அஞ்சாம் மாட்டா
ஒருத்தராலையும் எங்களை பிரிக்கலாம், ஒருத்தராலையும் பிரிக்கலாம்.
நட்பு.
5 நிமிஷத்துல பிரிய போறாங்க. எல்லாம் ஜமா பண்ணுவாங்க.
என்னது?
இல்ல இல்ல, அது நீங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மூக்காவை சீப்பனு துரியோதனன் கர்ணனும் போல.
ஓமண்ணே. ஆ ஓ ஓமண்ணே, இங்க பாருங்க.
அப்படி நட்பு. ஓ ஓ பார்க்க விளங்குது. இங்க என்னடா அது உண்ட மூக்கு கொஞ்சம் பெருசா இருக்கு, பரம்பரை மூக்கா?
அது பரம்பரை மூக்கன், பரம்பரை மூக்கன்.
இவன் பெருசா தாரிக்கு. நான் ஒரு விஷயம் செய்ய சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் செய்து காட்டுங்க பாப்போம்.
என்னண்ணே
சொல்லுங்க, நாங்க என்ன செய்வோம்
சொல்லுங்க பாப்போம்.
நீ அதை செய்தேன்னா உனக்கு 1000, நீயே செய்தேன்னா உனக்கு 2000 ரூபாய் தருவேன்.
ஆ அதே நான் அவனுக்கு 2000 எனக்கு 1000.
அவன் கொஞ்சம் வளர்ந்திருக்கான், நீ கொஞ்சம் கொட்டானால் தானே.
ஆ சரியா. ஆ சரியா.
அதால இங்க ரெண்டு பேர்ல ஆறு உங்களோட மூக்க ஃபர்ஸ்டா இந்த அவர மூக்க நீ தொடணும், உங்க மூக்க நீ தொடணும்.
நீ சொல்லுங்க, நான் பார்த்தேன்.
தொடுங்களேன் பாப்போம்.
இவர் எதுக்கு மூக்கத்தோட சொல்றாரு?
ஏய் யோசிக்காத, யோசிக்காம தொடுங்களேன் பாப்போம்.
சம்மந்தம் இல்லாம.
ஆறு மூக்க தொடுறீங்கன்னு பாப்போம்.
ஏய் மூக்குல அந்த கதையை கட்டு மூக்குல கை வச்சேன் ஒரு வட்டு மூணு
ஏய் நீ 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 தொடுறா மூக்க.
தூக்கி அடி பஞ்சாயத்துல தூண்கட்டையெல்லாம் உருள்றதுக்கு.
இப்படி கயச்சிட்டு இருக்க கூட அடிச்சு அடிச்சுட்டாங்கடா, அடிச்சு.
மூக்குல கை வைக்க கூடாது, மூக்குல வைக்க கூடாது.
டேய் மூக்க உனக்கு 2, உனக்கு 2, உனக்கு 2000, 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 உனக்கு 2000.
அடி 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 அடிச்சுக்காத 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 அடிச்சுக்காத. Come on come on. அடி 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 அடிங்கடா, அடிங்கடா, எந்த கைய என்னடா பண்றாங்க? அடிங்கடா அடிங்கடா அடிங்கடா, ஆடு ஆடு
ஆறா சண்டை பிடிக்காங்க.
அடி அடே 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 அடே.
டேய் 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 டேய்
ஏய் ஏய், விளக்காத விளக்காத, ஏய் விளக்காத விளக்காத, ஏய் விளக்காத, டேய் ஆமா.
டேய் நிப்பாடுடா.
டேய்
உனக்கு. டேய், நிப்பாடுங்கடா, நிப்பாடுங்கடா, நிப்பாடு நிப்பாடு நிப்பாடு.
டேய் விளக்காத, டேய் டேய் நீ விளக்காத, நீ விளக்காத, அவனே சண்டை பிடிக்கட்டும்.
என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனைடா?
அண்ணே, அவர் இந்த மூக்க தொட்டா எனக்கு 1000 ரூபா அண்ணே.
யார் சொன்ன?
இவர் சொன்னேன்.
ரெண்டா மூக்கு சொன்னா ரெண்டாயிரம் தாரண்டு.
அதானே பார்த்தேன் நான். சகுனி நிக்கக்குள்ளேயே நான் நினைச்சேன், நான் ஏதாவது ஒரு பிரச்சனை வர மாட்டேன். டேய், நீங்க எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாக்கல்ற உங்களை வச்சு நான் இந்த ஊருக்குள்ள ஒரு
ஃப்ரெண்ட்ஷிப் பண்ண முடியும்.
டேய் அடி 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 அடி
அடியா உனக்கு போல. சும்மா நில்லு, சும்மா நில்லு. என்ன என்ன சும்மா நில்லுங்க. அவனுக்கு வேலை தான் வேலை. ஊருக்குள்ள இருக்கிற நல்ல குடும்பத்தை பிரிக்கிறது, சண்டையை மூட்டி விடுறது அவனுக்கு வேலை. அதை நம்பி நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா நீங்க சண்டை பிடிச்சி பிரிய பாக்குறீங்களாடா?
அது சரி, மூக்குல கை வைக்க வரான்.
டேய் போங்கடா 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 போங்க.
மூக்க தொட்டா
அடிங்க வேண்டாம், அடிங்க வேண்டாம்.
அடிங்கடா, உனக்கு முதல்ல அடிக்க வேண்டாம்.
அம்மா
ஓடுங்கடா ஓடுங்கடா.